ஆட்டுக்கு மேவு வாங்கலான்னு போனால் போகிற வழியில் இந்த ட்ரக்கு போயிட்டு இருந்துச்சு. பார்த்தா நம்ம மணி அண்ணன், இவர்கிட்ட நாங்கள் ஆல்ரெடி வாங்கியிருக்கோம். ஆனால் ஒரு 7 மாதம் 8 மாதம் இருக்கும் ரம்ஜான் டைமில் வாங்கினது. அப்போவே அவர் நம்பர் கொடுத்தாரு. ஆனால் அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணால் அவர் எடுக்கவே மாட்டேங்கிறாரு, டெலிவரி பண்ண மாட்டேங்கிறாரு. அப்படி இப்படின்னு இவரை ரோட்டில் பார்த்தா மட்டும்தான் உண்டு. சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 கட்டு போடுங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு 10 கட்டு போட்டாச்சு. மொதல் கட்டு போட்டோன்னுமே தெரிஞ்சிருச்சு சோளம் ரொம்ப பெருசாக இருக்குது அப்படின்னு, ஆடுகளுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா வெட்டி போடுங்க அப்படின்னாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு 10 கட்டு வாங்கிட்டு ஃபுல்லாக செட் பண்ணிட்டு கிளம்பியாச்சு. ஆனால் மனசு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. ஏன்னா வந்து கம்பு சோளமெல்லாம் வாங்க சொன்னாங்க. ஏன்னா பூரா காசு இதுக்கே நான் என்ன பண்ணிட்டேன்னா 220 ரூபா இதுக்கே வந்து செலவு பண்ணி விட்டேன். என்னடா பண்ணலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு போயிட்டே இருந்தேன். சரி பெட்ரோல் ரொம்ப கம்மியாக இருக்குது, மணி வேறு 8:15 ஆயிடுச்சு, நைட் எங்கேயாவது நின்னுடும் அப்படின்னு சொல்லிட்டு பெட்ரோல் பங்க்கில் போய் ஒரு 50 ரூபாய்க்கு பெட்ரோலை போட போனால் பக்கத்துலேயே வந்து நின்று ஒரு அக்கா வந்து, தம்பி எனக்கு 4 கட்டு கொடுக்குறியா, எனக்கு மாடு இருக்குது, ரொம்ப பசியில் இருக்குது, எங்கேயும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றாரு. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எவ்வளோக்கா வாங்குறீங்க அப்படின்னா 25 ரூபான்னு சொல்லி சொன்னாங்க. அக்கா நான் 20 ரூபாய்க்கு தான் வாங்கினேன், நான் உங்களுக்கு 4 கட்டு தரேன் அப்படின்னேன். சரின்னு பார்த்தா அந்த அக்கா 100 ரூபா கொடுக்குறாங்க. பரவாயில்ல தம்பி வச்சுக்கோ அப்படின்னாங்க. அந்த 100 ரூபா எடுத்துகிட்டு போய் கம்பு சோளமும் 90 ரூபாய்க்கு வாங்கிட்டு 45 45, இது 45, கம்பு 45, சோளம் 45 வாங்கிட்டு இது நம்ம குட்டி ஆடுகளுக்கு கூழ் மாதிரி அரைச்சி கொடுக்குறதுக்கு. பார்த்தா அரைக்கிற மில்லு வந்து இன்றைக்கி இல்லை, நாளைக்கு தான் காலையில் தான் போய் என்ன பண்ணணும் அரைக்கணும். சரி அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு ராகி வாங்கலை, ஏன்னா காசு பத்தல. ராகி 55 ரூபா. இது நாளைக்கு எக்ஸ்ட்ரா தம்பி வாங்கிக்குவான், ராகி மட்டும் 1 கிலோ வாங்கிக்குவான். வாங்கிட்டு எடுத்துகிட்டு ஃபார்முக்கு போய் டெலிவரி பண்ணியாச்சு. டெலிவரி பண்ணால் மொத்தம் இப்போ நம்மக்கிட்ட 6 கட்டு தான் இருக்குது. 10 வாங்குனது 4 கொடுத்தாச்சு, 6 மட்டும்தான் இருக்குது. ஸோ 6 மட்டும் எடுத்து பத்திரமா என்ன பண்ணியாச்சுன்னா வச்சாச்சு. விடிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம பசங்களுக்கு வந்து மிரட்டலான ஒரு தீனி ஒன்று இருக்குது. சோளம் நாங்கள் எடுத்துருவோம், அந்த சோளத்தை எடுத்து நாங்கள் சாப்பிட்டுக்குவோம். இல்லை அப்படின்னா குட்டிகளுக்கு கொடுப்போம், இல்லைன்னா நம்ம கண்ணுக்கு கொடுப்போம். மேக்ஸிமம் நாங்கள் தான் சாப்பிட்ற மாதிரி பார்ப்போம். சோளத்தட்டு அப்புறம் அந்த கம்பெல்லாம் வெட்டி போடுற மாதிரி இருக்கும். இதுதான் நம்மளுடைய இந்த வாரம்.